டிவிகேவுடைய செகண்ட் ஆனிவர்சரியை செலிப்ரேட் பண்றதுக்காக பிரசாந்த் கிஷோர் அவர்கள் வந்திருந்தாரு. இவர் வந்ததுக்கு அப்புறம் அப்போ ஆரம்பிச்சது தாங்க இப்போ வரைக்கும் நிறைய கான்ட்ரவர்ஷியலான விஷயங்கள் போய்கிட்டே தான் இருக்கு. என்ன நடந்தது? அவர் டிவிகேக்காக சப்போர்ட் பண்றதுக்கு வந்தாரா இல்ல இன்டெரக்டா டிஎம்கேக்காக பேசுறாரா அப்படின்னு தெரியாம ஒரு பக்கமும்,
Name of MS Dhoni, name of MS Dhoni.
And MS தோனியை எதுக்காக திடீர்னு பீகாரில இருந்து வெளில வந்து அவர் ஒரு பெரிய பர்சனா இருக்காரு, அடுத்து நான் தான் அப்படின்ற மாதிரி எதுக்காக செல்ஃப் ப்ரொமோஷன் பண்ணிக்கணும் அப்படின்னு பல பிரச்சனைகளோட இப்போ இந்த வீடியோ உங்களுக்காக. சோ நீங்க பாத்துட்டு இருக்கிறது KALKANDU NEWS என்ன தீபிகா. ஆக்சுவலி இப்ப நடக்கிற விஷயங்கள் என்ன அப்படின்னா, டிவிகேக்கு நான் சப்போர்ட் பண்றதுக்காக அண்ட் இது வரைக்கும் பீகாரில இருந்து வந்த பர்சன்ஸ்ல MS Dhoni தான் வந்துட்டு ஒரு டாப். ஏன் அப்படின்னா சிஎஸ்கேவை வின் பண்ண வைக்கிறது இப்போ வரைக்கும் அவர் தான். ஸோ அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன் இருக்கும்போது டிவிகேல விஜய் அவர்களை வின் பண்ண வைக்க போறது நான் தான். வின் பண்ண வச்சதுக்கு அப்புறம் எப்படி MS Dhoni எல்லாரும் ஞாபகம் வச்சுக்கிட்டு பாராட்டிட்டு இருக்கீங்களோ அதே மாதிரி என்னையும் பண்ணுவீங்க அப்படின்னு சொல்லி சொன்னாரு.
Then I will be taking over Dhoni in popularity. Do you agree or not?
சரி, ஓகே, அவருடைய செல்ஃப் ப்ரொமோஷன் மாதிரி இது இருந்தாலும் டிவிகே விஜய் அவர் எப்படி ஜெயிக்க வைப்பாரு அப்படின்னு ஒரு கேள்வியும் எல்லாருக்கும் இருக்கு. சோ அவர் வந்து டோட்டலா சொல்லியிருக்காரு, விஜய்க்கு வந்துட்டு என்கிட்ட இருந்து பெரிய அளவுக்குல ஹெல்ப் வேண்டவே வேணாம் அப்படின்னு தெளிவா சொல்லிட்டாரு. ஆனா அவருக்கு என்னுடைய அட்வைஸ் ஷுவரா தேவைப்படுது. ஸோ எங்கெங்க அவருக்கு அட்வைஸ் பண்ணணுமோ, எங்க ஒரு அட்வைசரா இருக்கணுமோ, நான் இருந்து அந்த ஒரு பொசிஷன்ல இருந்து ஷுவரா அவரை வந்து நான் ஜெயிக்க வைப்பேன். அண்ட் ப்ரீவியஸா வந்து ஏடிஎம் கேக்லாம் நான் சப்போர்ட் பண்ணியிருக்கேன், ஒரு பெஸ்ட் அட்வைசரா இருந்திருக்கேன், அவங்க ஜெயிக்கவும் வச்சிருக்கேன். ஸோ இப்போ என்னுடைய முழு பங்களிப்பும் வந்துட்டு விஜய் அவர்களுக்கு தான் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப தெளிவா சொல்லியிருக்காரு. அண்ட் பல கட்சிகள் எல்லாருமே சேர்ந்து, ஏங்க எதுக்காக விஜய் வந்துட்டு பீகாரிலிருந்து ஒருத்தர் கூட்டிட்டு வரணும், என்ன நினைச்சிட்டு கூட்டிட்டு வந்துட்டு இருக்காரு அவரு, எல்லாரையும் கெட் அவுட் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கையெழுத்து ஒப்பந்தம் போட வைக்கிற மாதிரி ஒரு டிராமா எல்லாம் பண்ணிட்டு கரெக்டா பாத்தீங்களா அவர் எவ்வளவு அழகா பிரசாந்த் அங்கிருந்து மூவ் ஆகி போயிட்டு இருந்தாரு. கெட் அவுட் அப்படின்னு எல்லாருக்கும் என்ன ஏன் கெட் அவுட் பண்ணிட்ட போறீங்கடா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பயத்தோடய ஜர்க் அடிச்சிட்டாருன்னு சீமான் முதற்கொண்டு எல்லாருமே ஒரு கான்ட்ரவர்ஷியலை கிரியேட் பண்ணிட்டு இருக்காங்க. மினிஸ்டர் தர்மாந்திர பிரசாத் என்ன பண்ணணும், காசை வந்துட்டு இங்க கொடுக்கணும், அந்த நிதியை வந்து நான் கொடுக்க மாட்டேன், கல்வி நிதியை நான் கொடுக்க மாட்டேன், நீங்க ஹிந்தி அக்செப்ட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் ஒரு கெடுபடியான ஒரு விஷயத்தை கொடுக்குறாரு. இதன் ஒரு அடிப்படையில 2000 கோடி நீங்க கொடுக்கணும், கொடுக்க வேண்டியது உங்களுடைய கடமை, வாங்க வேண்டியது எங்களுடைய கடமை, இதுக்கு நடுவுல என்ன சில்லறத்தனமா விளையாடிட்டு இருக்கீங்க அப்படின்னு சின்ன பிள்ளைத்தனமா அப்படின்னு சொல்லிட்டு, அதாவது எல்கேஜி யூகேஜி பசங்க மாதிரி விளையாடுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொன்ன அந்த விஷயத்தால எல்லா கட்சிகளும் கொதிச்சிட்டு இருக்கு. என்ன நினைச்சிட்டு இருக்கீங்க, என்ன பேசிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு. எனவே இதுல வந்து கிஷோர், அதான் அந்த பிரசாந்த் இருக்கிறார் இல்லையா, அவர் தெளிவா வந்து ஒரு விஷயத்த சொல்லியிருந்தாரு. இப்போ வரைக்கும் பாத்தீங்க அப்படின்னா நான் வந்து இப்போ உங்களோட டெய்லி இனிமே நீங்க பண்ண வேண்டிய வேலை டெய்லியும் ஒரு 10 டிவிக்கே நியூ எம்ப்ளாயிஸ் வந்துட்டு ஜாயின் பண்ணணும். ஸோ இதே மாதிரி நெக்ஸ்ட் வந்துட்டு ஒரு பெரிய கமிட்டிஸ் ஒன்று ரெடி பண்ணலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க இல்லையா மாநாடு. அந்த மாநாட்டுல இருக்கிற கவுண்டை விட 10 டைம்ஸ் அதிகமா இருக்கணும். அந்த வேலை இதுக்கப்புறம் நீங்க மும்முரமா பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு தொண்டர்கள் எல்லாருக்கும் ஒரு கோரிக்கையை கொடுத்துருக்கு. பெஸ்ட் டெவலப்மெண்ட் மாடல்ல குஜராத் அப்படின்றது ரொம்ப டெவலப்டா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அதை எல்லாரும் புஷ் பண்றாங்களே தவிர தமிழ்நாடை யாராவது பாக்குறாங்களா? எனக்கு தெரிஞ்சு தமிழ்நாடு தான் ஒரு பெஸ்ட் ஒரு மாடலா இருக்கு, டெவலப்மெண்ட் மாடலா இருக்கு. அதனால எனக்கு இதை விட நம்மளோட ஸ்டேட்ல, அதாவது இந்தியாவிலே எந்த ஸ்டேட்டுமே கிடையாது தமிழ்நாடு மாதிரி ஒரு வெல் டெவலப்டு ஸ்டேட் அப்படிங்கிறாரு. ஸோ அவர் சொன்ன ஸ்டேட்மெண்ட் எனக்கு அதை எப்படி எக்ஸ்பிளைன் பண்ணது உங்களுக்கும் தெரியல. யோசிச்சு பாருங்க, நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு கமெண்ட் பாக்ஸ் சொல்லுங்க. வந்திருக்கிறது டிவிகே மீட்டிங்க்கு கரெக்டா? அப்போ வெல் பப்ளிஷ்டு வெல் டெவலப்டு ஒரு ஸ்டேட் அப்படின்னா தமிழ்நாடுன்னு சொல்றது. இது வரைக்கும் ஆட்சி பண்ணிட்டு இருக்கிறது யாரு? டிஎம்கே பண்றாங்க, ஏடிஎம்கே பண்ணாங்க, அண்ட் இவங்களுடைய கட்சிகள் தான் இருக்கு. அண்ட் இப்போ கரண்ட் சினாரியோ பார்க்கும்போது டிஎம்கே தான் வந்து ஆண்டுட்டு இருக்காங்க. அப்போ Tamil Nadu is a well developed ஒரு மாடல் அப்படின்னு சொல்லும் போது நீங்க எதிர்மறையா டிஎம்கேவுக்கு சப்போர்ட் பண்றீங்களா கிஷோர் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் பிரசாந்தை நோக்கி ஒரு கேள்வியும் கேட்டிருக்காங்க. யோசிச்சு பார்த்தா கரெக்ட் தானே. நீ வந்த மீட்டிங்க்கு யாருக்கு சப்போர்ட் பண்றது, யாருக்காக வந்தீங்க, பட் யாருக்காக பேசுறீங்க? சூப்பர், அப்ப டிஎம்கேக்கு சப்போர்ட்டா அப்படின்ற மாதிரி ஒரு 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 டாக். ஓகே, ஸோ இது நீங்க வந்து எப்படி உங்களுடைய சிந்தனையில நீங்க எப்படி பாக்குறீங்கிறத கமெண்ட் பாக்ஸ் சொல்லுங்க. விஜய்க்கு அகேன்ஸ்டா டிஎம்கே புகழ்றாரு அப்படின்றது தான் பல பேருடைய ஒரு டாக்காவும் இருக்கு. உங்களுக்கே தெரியாம உண்மை என்னன்றதை நீங்க வளர்றீங்கன்ற மாதிரிலாம் சொல்றாங்க. பட் என்ன நாட்டு நடப்புல நடந்துட்டு இருக்கு அப்படின்றது எல்லாருக்கும் தெரியும். இது கரெக்ட் தப்பா நான் பேச வரல, பட் ஒரு ஒரு ஓரலா. ஆனா பிரசாந்த் கிஷோர் தெளிவா சொல்லியாச்சு, 2026 எலெக்ஷன்ல ஷோரா நான் வந்து விஜய் டிவிக்கு விஜய் பின்னாடி நின்று ஒரு தலைவனை உருவாக்க போறது மாற்றுக்கிறதே கிடையாது. அண்ட் இந்த எலெக்ஷன்ல ஒரு சிஎம்மா இருக்க போறது, இந்த நாட்டை மொத்தமா ஆள போறது வந்துட்டு பாத்தீங்கன்னா கண்டிப்பா அவர் தான் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப தெளிவா சொல்லியிருக்காரு. ஸோ அவர் என்னெல்லாம் பிளான் வச்சிருக்காரு, அவர் இது வரைக்கும் அவரோட ஹிஸ்டரி எப்படி இருந்துச்சு, அண்ட் இவருக்கும் இதுக்கும் சாத்தியம் இருக்கா அப்படின்றத வந்துட்டு ஒரு சின்ன ஒரு கிராஸ் செக் பண்ணி பார்க்கலாம். அண்ட் நெக்ஸ்ட் வீடியோக்கு உங்களுக்கு இது வேணும்னா ப்ளீஸ் நீங்க வந்துட்டு டிவிகே விஜய் அண்ட் பிரசாந்த் கிஷோர் அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட்ல சொல்லுங்க. நான் அவரை பத்தி ஒரு கிளான்ஸ் நான் செக் பண்ணிட்டு உங்களுக்கு ஷுவரா ஒரு வீடியோ போடுறேன். ஸோ இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் நீங்க உடனுக்குடன் தெரிஞ்சுக்கிறதுக்கு சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you so much for வாட்சிங் this video. Bye.